News 7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய செய்தி நிகழ்ச்சியில தமிழகத்தில் ராகுல் நண்பன், கேரளாவில் எதிரி, இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறார்களா கம்யூனிஸ்டுகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் இன்றைய செய்தி நிகழ்ச்சி பயணிக்க இருக்கிறது. சிபிஎம்மிலிருந்து திரு Arunan இணைகிறார். வணக்கம்.
வணக்கம்.
கேரளாவில் உங்களுடைய கூட்டணியில Rahul Gandhi மற்றும் காங்கிரஸ் கட்சி திமுகவினுடைய கூட்டணியில சிபிஎம் அங்கம் வகிக்கிறது தமிழகத்தில். ஆனால் கேரளாவை பொறுத்த வரைக்கும் வயநாட்டில் Rahul Gandhi போட்டியிடுறாரு அப்படிங்கிற அந்த அறிவிப்பு வந்த உடனே பினராயி விஜயன் சொல்றாரு, எங்களுடைய முதல் வேலையே ராகுலை வீழ்த்துவது தான் அப்படின்னு. மாநிலங்களுக்கு மாநிலங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகள் எல்லாம் மாறுபடும். அந்த கொள்கைகள் மாறுபாடு அப்படிங்கிறது கம்யூனிஸ்ட் கட்சிகளினுடைய அந்த நம்பகத்தன்மைக்கு பங்கம் விளைவிக்காதா?
அதாவது உங்கள் தலைப்பில் ரெட்டை நிலையா அப்படின்னு கேட்குறீங்க.
ம்
ரெட்டை நிலையெல்லாம் இல்லை, ஒற்றை நிலை தான், ஒரே நிலை தான். அது என்னன்னா, இந்த மக்களவை தேர்தலில் எங்களுடைய லட்சியம் பாஜக கூட்டணி ஆட்சி மீண்டும் மத்தியில் வந்துவிடக்கூடாது.
ம்
இந்த ஒரே நிலைப்பாடு தான். இதற்காக மாநிலத்துக்கு மாநிலம் நம்ம தேர்தல் உத்தியை சற்று மாற்றி அமைக்க வேண்டியிருக்கு. காரணம், ஒவ்வொரு மாநிலமும் தனி வரலாறை, தனி பண்பாட்டை, தனி அரசியல் சூழலை கொண்டது. கோயம்புத்தூருக்கும் கேரளாவுக்கும் இடையில் 50 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கலாம், அவ்வளோதான் இருக்கலாம். ஆனால் அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா 5000 கிலோமீட்டர் வித்தியாசம்.
ம்
கேரளா உள்ள அரசியலுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? ஆக அதனுடைய மரபு பாரம்பரியம் எல்லாம் ரொம்ப வித்தியாசமானவை. இதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு தான் ஒட்டுமொத்தமான இந்த லட்சியம் பாஜகவை அதனுடைய அணியை வீழ்த்துவது என்பதை இலக்காக வைத்து, ஆனால் மாநிலத்துக்கு மாநிலம் இருக்கக்கூடிய யதார்த்தங்களை கணக்கில் கொண்டு நாம் இந்த தேர்தல் உத்தியை வகுத்திருக்கோம். இப்போ நீங்கள் கேரளாவில் என்ன புதிய நிலைமை? வேட்பாளர் தான் புதுசு, Rahul Gandhi.
ம்
இது எல்லாம் உலகறிந்த ரகசியம் தானே. கேரளாவை பொறுத்தவரை போட்டி, பிரதான போட்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான இடதுசாரி அணிக்கும் காங்கிரஸ் தலைமையிலான யூடிஎஃப் என்கிற அந்த அணிக்கு இடையில தான்.
ம்
பாஜக அங்கே அந்த மாதிரி நிலையில் இல்லை, பிரதான போட்டியாளராக இல்லை. 3வது 4வது இடங்களில், சில தொகுதிகளில் 5வது இடங்களில் இருக்குது. ஆக இந்த நிலைமையில் அதுக்கு ஏற்ற அங்கே ஒரு நிலைப்பாடு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இங்கே பிரதானமான போட்டி என்பது திமுக தலைமையிலான அணிக்கும் அதிமுக பாஜக தலைமையிலான அணிக்கும். ஆகவே பாஜகவையும் அதனுடைய கூட்டாளியையும் வீழ்த்த வேண்டும் எனும் பொழுது திமுக அணியிலே இருக்கக்கூடிய காங்கிரஸ் அதை நம்ம ஆட்சேபிப்பதில் அர்த்தமே அல்ல. ஆகவே அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டுடைய நிலைமை மாறுது. ஒன்று,
இல்லை, இப்போ நம்ம எதிர்கொள்ள இருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான தேர்தல். ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் நம்ம வந்து வெவ்வேறு நிலைப்பாடுகளை வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்துல ஒட்டுமொத்தமாக ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த சூழல்ல கம்யூனிஸ்டுகளுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
அந்த சூழல் வரும் பொழுது நிச்சயமாக அதை நம்ம அன்றைய எந்தெந்த கட்சி எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை வைத்து நம்ம முடிவெடுப்போம். குறிப்பாக எங்களுடைய மத்திய குழுவுடைய முடிவு என்னன்னா, பாஜக ஆட்சியை வீழ்த்த வேண்டும், நம்பர் 1.
ம்
இரண்டாவது, நாடாளுமன்றத்தில் இடதுசாரிகளுடைய எண்ணிக்கையை உயர்த்த வேணும். மூன்றாவது, மத்தியிலே ஒரு மதச்சார்பற்ற மாற்று அரசை உருவாக்க வேண்டும். அதையும் மனசில் வச்சு தான் நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறோம்.
ம்
ஆகவே கண்டிப்பாக பாஜக இல்லாத ஒரு மதச்சார்பற்ற ஒரு அமைப்பு முறையை, ஆட்சியை மத்தியில் உருவாக்க முடியும். அதில் கண்டிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உரிய பங்கினை செலுத்தும் என்று எங்களுடைய தலைவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்காங்க.
மதச்சார்பற்ற ஆட்சி, பாஜகவுக்கு எதிரான ஒரு ஆட்சி அமைய வேண்டும் அப்படிங்கிறதா உங்களுடைய நிலைப்பாடு. அந்த இடத்துல தான் இப்போ ஒரு கேள்வியே எழுந்திருக்கிறது. மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, காங்கிரஸ் தலைமையிலான அந்த கூட்டணி. அப்ப நீங்க அவங்களோட சேர்ந்து கூட்டணியில பயணிக்கல அப்படின்னாலும் அவங்களுக்கான ஆதரவோட இருக்கக்கூடிய நிலைப்பாடோடு தானே நீங்க இருக்கணும். ஆனா நீங்க இந்த இடத்துல மாற்று நிலைப்பாடு எடுக்கிறது நீங்க ஒரு எதிர்க்கணும்னு நினைக்கக்கூடிய பாஜகவுக்கு சாதகமா போயிடாதா?
கண்டிப்பாக இல்லைங்க, மத்தியில் அந்த மாதிரி நிலைப்பாடு தான், பாஜகவை வரவிடக்கூடாது. ஆனால் மாநிலத்து மாநில நிலைமை மாறுதல். இப்போ உதாரணமாக அதை தான் இல்லை இல்லை தயவுசெய்து அப்படி
திரு Arunan, மத்தியில் ஒரு நிலைப்பாடு, மாநிலத்தில் ஒரு நிலைப்பாடுனா அப்ப இரட்டை நிலைப்பாடு தானே?
இல்லைங்க, மாநிலத்துக்கு மாநில நிலைப்பாடு. ரெட்டைங்கிற வார்த்தை என்பது ஒரு கொச்சையான வார்த்தை, அதனால தான் அதை நான் மறுக்கிறேன்.
ம்
ஒற்றை நிலைப்பாடு தான், பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்கிற அந்த ஒரு லட்சியம்தான். ஆனால் அதை வந்து நீங்கள் மாநிலத்துக்கு மாநில நிலைமைக்கு ஏற்ப பொருத்தி பார்க்காம குருட்டடியா குருட்டாம்போக்கா எல்லா மாநிலங்களிலும் ஒரே நிலைப்பாடு அப்படி என்றால் அது யாருக்கு ஆதாயமாக போகும் தெரியுமா?
ம் எப்படி?
பாஜகவுக்கு தான் ஆதாயமாக போகும். இப்போ உதாரணமாக கேரளாவில் பிரதான எதிரியே இடது ஜனநாயக முன்னணியும் ஐக்கிய ஜனநாயக முன்னணியும் தான்.
ம்
இது ரெண்டும் கூட்டணி சேரணுங்கிறீங்களா? சரி, அந்த அரசியல் என்ன ஆகும், அந்த தேர்தல் என்ன ஆகும், பாஜக என்ன ஆகும், என்ன சொல்லும்? ஆக பார்த்தீங்களா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க, ஆகவே நாங்கள் கொஞ்சம் பேச, அப்போ நாங்கள் தான்.
ஏன் உத்தரப்பிரதேசத்துல சேரலையா?
உத்தரப்பிரதேச நிலைமை அங்கே பாஜக வலுவாக இருக்குது, இங்கே இல்லைங்க.
ம்
அங்கே பாஜகவை வீழ்த்த அகிலேஷ் யாதவ் கட்சியும் மாயாவதி கட்சியும் சேர்ந்தது மிகச்சரி.
ம்
ஆகவே அந்த அடிப்படையில் அங்கே இங்கே அப்படி இல்லை. நீங்கள் கலை யதார்த்தத்தை, அது உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் மாநிலத்துக்கு மாநிலம் கலை யதார்த்தம் மாறுபடுது என்கிற உண்மையை மனதில் வைக்காமல் பேசுவது என்பது நியாயமே அல்ல.
ம்
ஆகவே நீங்கள் பாஜகவுக்கு வசதி செய்து தந்து விடக்கூடாது.
ம்
இங்கே கண்டிப்பாக அவங்க களத்திலே இல்லை. பிரதானமாக போட்டி என்பது காங்கிரஸா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியா, அந்த போட்டி நடக்கக்கூடாது என சொல்வது நடைமுறையில் யாருக்கு ஆதாயமாக போகும்?
ம்
பாஜகவுக்கு. அவங்க பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்கிற எங்களுடைய இலக்கு தான் கேரளாவிலும் வேலை செய்கிறது என்கிறேன் நான். ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு வித்தியாசமும் இல்லை. தமிழ்நாட்டில் அதே தான். இங்கே பிரதானமாக அதிமுக இருக்குது, அத்தோடு சேர்ந்து 5 இடங்களில் தான் பாஜக போடுது. ஆனால் கூட்டணி இவங்க அதிமுக தெளிவாக சொல்கிறாங்க மோடி தான் மீண்டு வரணும்னு. ஆகவே அதிமுக பாஜக அணியை வீழ்த்த வேண்டும் என்றால் இங்கே வலுவாக இருக்கக்கூடிய திமுக தலைமையிலான அணி. ஆகவே அங்கே 2 கம்யூனிஸ்ட் கட்சியில் இடம்பெற்றிருக்கு. ஒரு வித்தியாசமும் இல்லை அடிப்படையில்.
ம்
சில வேறுபாடுகள் இருக்கு, நான் மறுக்கலை. அது மாநிலத்துக்கு மாநில அரசியல் சூழலை மனதில் வைத்து.
இல்லை, இப்ப தமிழகத்துல காங்கிரஸ் திமுக தலைமையிலான கூட்டணி, அந்த கூட்டணியெல்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே ராகுல் காந்தியே வருக, நாட்டுக்கு நல்லாட்சி தருகன்னு உங்களுடைய கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் தான் சொல்லியிருந்தாரு. அப்பவும் நீங்களாம் கூட தான் இருந்து கொண்டு இருந்தீங்க. ஆனா இப்ப கேரளாவில் என்ன நடக்குதுன்னா, நீங்க காங்கிரஸ் கட்சியை எதிர்க்கிறீங்களா? ஏன்னா இடதுசாரிகள் வெர்சஸ் காங்கிரஸ் அப்படிங்கிற போட்டி தான் இருக்கு. ஆனா கேரளாவில் எதிர்க்கிறது ராகுல் காந்தியை. ஒரு பிரதமர் வேட்பாளராக முன்மொழிந்த ஒருவரை நாங்க வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்றது, நாங்க ராகுல் காந்தியை பிரதமராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு மக்கள் கிட்ட போய் சேராதா?
மொதல் விஷயம் நடக்கிறது பிரதமருக்கான தேர்தலே அல்ல, இது எம்பிக்களுக்கான தேர்தல். மக்கள் எம்பிக்களை தான் தேர்வு செய்யணும். எம்பிக்கள் உட்கார்ந்து தான் பிரதமரை தேர்வு செய்யணும். இது அமெரிக்க பாணி ஜனாதிபதி ஆட்சி முறை அல்ல. ஆனால் இங்கே தெரியாதனமாக என்ன ஆகுது என்றால், இந்த மாதிரி பிரதமரை முன்மொழிவது என்பது நடக்குது. அதில் நான் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இங்கே வந்து கூட்டணி தான் அமைச்சிருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் தொகுதி உடன்பாடு தான். அவை வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இலக்கு தலைவர் திமுக தலைவர் ஸ்டாலின் மிக தெளிவாக மிக அழுத்தமாக பேசி வருகிறார். பாசிச பாஜகவை தோற்கடிப்போம், சேடிஸ்ட் மோடியை வீட்டுக்கு அனுப்புவோம். இந்த முழக்கம்தான் எங்களை வந்து அந்த அணிவகுப்பில் சேர்த்து வச்சு முடிச்சிடுறேன்.
இல்ல, தமிழகத்துல அப்படி சொல்றீங்க திரு Arunan.
ஆமாம், ஆக அந்த
ஆனா கேரளால பினராயி விஜயன் சொல்றாரு ராகுல் காந்தியை வீழ்த்துவோம்.
கண்டிப்பாங்க. ஏங்க தேர்தல்னு வந்துடுச்சு, ரெண்டே ரெண்டு அணிவகுப்பு தான். அதில் ஒரு அணிவகுப்பின் சார்பாக இப்போ வேட்பாளர் வேறு யாராவது போடுவாங்கன்னு நினச்சோம், இவரை கொண்டு போய் போகிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம்
எந்த வேட்பாளராக இருந்தாலும் நாங்கள் தோற்கடிப்போம். எங்களுடைய அணியின் சார்பாக சிபிஐ கட்சியுடைய வேட்பாளர் இருக்காங்க. உண்மையிலேயே முரண்பாடு யாருக்கு தெரியுமா? காங்கிரஸுக்குங்கிறேன். நீங்கள் எங்கள் நோக்கிலே பேசுறீங்க.
ம் ம்
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் தயவுசெய்து காங்கிரஸ் தலைமையை பார்த்து கேளுங்க, அகில இந்திய தலைமையை.
ம் சொல்லுங்க.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பாஜகவை வீழ்த்தணும் காங்கிரஸ் சொல்லுது, மோடியை வீட்டுக்கு அனுப்பணும் காங்கிரஸ் சொல்லுது.
ம் ம்
அப்படி என்றால் காங்கிரஸுடைய தலைவர் ராகுல் காந்தி பாஜக எங்கே பலமாக இருக்கோ அங்கேயில போய் நிற்கணும்.
ம்.
பாஜக வேட்பாளர் பிரதான எதிரியாக இருக்கக்கூடிய, எதிராளியாக இருக்கக்கூடிய இடத்துல போய் நிற்கணும். இப்போ உதாரணமாக அமேதியில் நிற்கிறாரு, ரொம்ப கரெக்ட், அங்கே பாஜக தான் வலுவானது. இல்லை அது எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படி என்ன நினச்சா ராகுல் வந்து ராஜஸ்தானில் நிற்கலாம், மத்திய பிரதேசத்தில் நிற்கலாம், சத்தீஸ்கரில் நிற்கலாம். அங்கெல்லாம் இப்போ ஜெயிச்சிருக்காங்க காங்கிரஸ்.
ஓ, அப்ப ராகுல் எங்க வேணாலும் நின்னா நாங்க ஆதரிப்போம், ஆனா வயநாடுக்கு வந்தா நாங்க எதிர்ப்போம் அப்படிங்கறது உங்க நிலைப்பாடா?
நாங்கள் ஏன்னா இல்லை ஏன்னா அங்கே பாஜக வலுவா இல்லை. இன்னும் கூத்து என்னன்னா வயநாட்டில் பாஜகவே நிற்கலை, அதனுடைய ஏதோ ஒரு சின்ன ஒரு தோழமை கட்சியை நிப்பாட்டியிருக்காங்க. அப்போ யாரை நீங்கள் எதுக்குறீங்க? ராகுல் வந்து இன்றைக்கு வயநாட்டில் எதுக்கிறது வந்து சிபிஐ கட்சியை, இடது முன்னணியுடைய ஒரு அங்கத்தை. அது நீங்கள் அவங்கள பார்த்து கேளுங்க. ஏங்க நீங்கள் பாஜகவை எதுக்கணும்னு அகில இந்திய பூரா பேசிவிட்டு உங்கள் தலைவர் வந்து சிபிஐ கட்சி வேட்பாளர் எதிர்த்து போய் நிற்கிறாரே வயநாட்டில், இது ரெட்டை நிலையா அப்படி நீங்கள் அவங்கள பார்த்து கேட்கறது போல எங்களை பார்த்து கேட்டால் என்ன அர்த்தம்?
ஒரு பிரதமர் வேட்பாளராக முன்மொழிந்தவரை நாங்க வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வந்து மோடியே எங்கள் எதிரி, பாசிச பாஜகவை நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்றது தான் இந்த இடத்துல நம்பகத்தன்மைக்கு ஒரு பிரச்சனையாக வருமோ அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது.
இல்லை இல்லை,
எனக்கு இந்த இடத்துல என்ன சந்தேகம்னா, ஒருவேளை ராகுல் அங்க நிக்கிறது தான் சிபிஎம்க்கு பிரச்சனையா?
அதாவது நான் தான் ஏற்கனவே சொன்னேன், ஏற்கனவே காங்கிரஸ் போட்டியிடுது, அதுக்கு பிரதான வேட்பாளராக எதிரி வேட்பாளராக சிபிஐ கட்சி இருக்குது எங்கள் அணியிலிருந்து, உங்களுக்கு இடையில தான் போட்டி. இது ஒன்றும் புதிய விஷயமா இல்லை. காங்கிரஸ் இப்போ வேட்பாளர் யாருன்னு அறிவிச்சிருக்கு, அது யாராக இருக்கிறாங்கன்ற அவங்களுடைய அகில இந்திய தலைவர் ராகுலா இருக்கார். ஆகவே அது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. அடிப்படையில் இது ஒன்றும் ரகசியமே கிடையாது. கேரளாவை பொறுத்தவரை போட்டி இடது முன்னணிக்கும் காங்கிரஸ் அணிக்கும் தான். ஆகவே அது தொடரும். ஆகவே அந்த நிலைமையில்
இல்ல, உத்தரப்பிரதேசத்திலையும் சரி, நாங்க வந்து பாஜகவை எதிர்க்கணும் அப்படின்னா எதிரணியில் இருந்தாலும் கூட பரவாயில்லை, நாங்க வந்து ரொம்ப வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சமாஜ்வாடி பகுஜன் சமாஜ் ஒன்றிணைந்து அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க, ரேபரேலியும் அமேதியிலையும் எங்களுடைய சார்பிலிருந்து வேட்பாளர்கள் நாங்கள் நிறுத்த மாட்டோம், அதனால இது காங்கிரஸுக்கு அவங்க வந்து அவங்களுக்கு அது சாதகமாக போயிடும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க, 7 தொகுதிகளில் நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்த மாட்டோம், அது உங்களுக்கு சாதகமாக இருக்கட்டும். அந்த ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லையா? இப்போ மோடியை மற்றும் பாஜகவை எதிர்க்கிறது அப்படிங்கிற ஒரு புள்ளியில இணையிற அந்த சமயத்துல இப்ப கேரளாவில் மட்டும் ஒரு பிரச்சனை வந்திருக்கு இல்லையா?
எங்க நான் ஏற்கனவே அதான் சொன்னேன், உத்தரப்பிரதேசத்தில் அவங்க எல்லாருக்குமே பிரதான எதிரி பாஜக. அங்கே மாநிலத்தில் ஆட்சியில் இருப்பது பாஜக, மிக மோசமான ஆட்சி. ஆக யோகி ஆதித்யநாத் எந்த மாதிரியான ஆட்சி நடக்குது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆகவே அத்தகைய ஆட்சியை வீழ்த்துவதற்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, உத்தரப்பிரதேசத்தில் பிஎஸ்பி எஸ்பி கட்சியோட காங்கிரஸ் கூட கூட்டணி அமைச்சிருந்தா கூட எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது உண்மையிலே அமைய முடியலை. அங்கே வந்து காங்கிரஸ் ரொம்பவும் அதிகமாக கேட்டதுனால தான் முடியலை என்று மாயாவதி சொல்லிட்டு இருக்காங்க. அது அந்த நிலைமை வேறு. இப்போ கேரளாவில் ஆட்சியில் இருப்பது இடது முன்னணி, தோழர் பினராயி விஜயனுடைய தலைமையில் அரசு. இங்கே பாஜக 4வது 5வது இடத்துல இருக்குது. ஆகவே இந்த உத்தியும் ஊபி உத்தியையும் நீங்கள் ஒப்பிடவே கூடாது, முடியாது.
சரி, கேரளாவில் உத்திக்கே நான் வரேனே. மதச்சார்பற்ற மற்றும் மதச்சார்புடைய இந்த இரண்டுக்கும் தான் இங்க வந்து போட்டி இருக்கு அப்படின்னா, இங்க நீங்க மதச்சார்பற்ற ஓட்டுக்களை எல்லாம் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் பிரிச்சுது அப்படின்னா அது பாஜகவுக்கு சாதகமா போயிடாதா? இந்த ஒரு கால்குலேஷனை ஏன் அங்க மறந்துட்டீங்க?
ஆகாதுங்க. இல்லைங்க, இப்போ இந்த இடது முன்னணியும் காங்கிரஸ் முன்னணியும் நீங்கள் சேர்ந்து போட்டியிடணும்னு சொல்றீங்களே, இதை போல ஒரு வசதியான ஒரு நிலைப்பாடு பாஜகவுக்கு வேறு இருக்காது.
இல்ல, நான் சேரணும்னு நான் சொல்லவே இல்லை.
இல்லை இல்லை, நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் கடைசி அதானே சொல்ல வர்றீங்க.
இல்ல, நான் சேரணும்னு சொல்லவே இல்லை, ஏன் எதிர்க்கிறீங்க அப்படிதான் என்னுடைய கேள்வி.
இல்லை இல்லை, அப்போ நான் என்ன எதுக்காம விட்டால் என்ன ஆகும்? அப்போ பாஜக இந்தியா பூரா என்ன தெரியுமா பேசும், பாத்தியா பாத்தியா அவங்க ரெண்டு பேரும் அங்கே ஒன்று. அதே போல் கேரளாவில் ரொம்ப தீவிரம் மிச்ச தொகுதிகளில் என்ன பேசுவாங்க, இவங்க என்னமோ மிச்ச தொகுதிகளில் எதுக்குறாங்க, ஆனால் வயநாட்டில் மட்டும் காங்கிரஸும் மார்க்சிஸ்டும் ஒன்று சேர்ந்துட்டாங்க என்ன பேசுவது என்பது பாஜகவுக்கு தானே வசதி, கேரளாவுக்கே வாங்க அப்படி தானே வசதி. எப்படிங்க அந்த மாதிரியான ஒரு தற்கொலை உத்தியை எடுக்க முடியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி? ஆகவே அது வந்து இப்போ வந்து அவங்க பண்ண தப்பு எங்களை பொறுத்த வரையிலையும் தேவையே இல்லாமல் ராகுலை கொண்டு போய் அங்கே நிப்பாட்டினது.
ம்.
அமேதி தொகுதி உங்களுக்கு சேஃபான தொகுதி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்தி பிரதேசத்தில் வேறாவது இடத்துல பாஜகவை எதிர்த்து நிற்கக்கூடிய தொகுதியில் நிற்கலாம். இல்லை இல்லை நாங்கள் தெற்கும் வேண்டும், வடக்கும் தெற்குக்கும் எங்களுடைய ராகுல் தான் தலைவர் என்பதை நிரூபிக்க விரும்புகிறோம்னா நீங்கள் கர்நாடகாவில் போட்டி போடலாம். அங்கே பாஜக தான் பிரதான எதிரி காங்கிரஸுக்கு. அதையெல்லாம் விட்டுவிட்டு வந்து பாஜகவை வீழ்த்த வேண்டும் என முனைப்போடு செயல்படுகிற இடதுசாரிகளை எதிர்த்து, அவங்களுடைய வேட்பாளரை எதிர்த்து வயநாட்டிலே காங்கிரஸ் தலைவர் போட்டினா அது உங்களுடைய கொள்கைக்கே முரண். பாஜகவை வீழ்த்த வேண்டும் என காங்கிரஸ் அறிவிச்சிருக்கே, அந்த அறிவிப்புக்கே முரண் அப்படிங்கிறேன் நான். நீங்கள் அவங்கள தான் கேட்கணும் இந்த கேள்விகளை போகிறான்.
இல்லை, எனக்கு என்ன சந்தேகம்னா, காங்கிரஸ் கட்சி வந்து தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு அவங்க நம்புறதால தான் மாநில கட்சிகளோடெல்லாம் அவங்க கூட்டணி வைத்து இந்த களத்தை எதிர்கொள்றாங்க. அதே போல தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வந்து தனி பெரும்பான்மையோடு அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அப்ப ஒன்றிணைவது அப்படிங்கிறதான உங்களுடைய எதிரியை எதிர்க்கிறதுக்கு வலுவானதாக இருக்கும். இல்லை ஒருவேளை ராகுல் காந்தியை வந்து பிரதமர் வேட்பாளராக முன்மொழிஞ்சிட்டாங்க, அதை வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல அப்படிங்கிற ஏதாவது விஷயம் கம்யூனிஸ்ட் கிட்ட இருக்கிறதா?
இல்லைங்க, மொதல் பாயிண்ட்டு நீங்கள் நல்லா சொன்னது போல் மத்தியில் பாஜக வீழ்த்தணும்னா எல்லாரும் ஒன்றுபட்டு தானுங்க நிற்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ம்
அதுக்கு தான் கேரளாவில் எப்படி தனித்த நிலைமையாக இருக்குது. அங்கே பாஜக 4வது 5வது இடத்துல இருக்குது. ஆகவே போட்டி என்பது இவங்களுக்கு இடையில தான் இருக்க முடியும். அதற்கேற்ற உத்தியத்தான் உருவாக்க முடியும். வேறு மாதிரி ஏதேனும் உத்தியை உருவாக்குனா நீங்களே சொன்னது போல் அது பாஜகவுக்கு வசதியாக போயிடும். அடுத்த பாயிண்ட்டு, நீங்கள் மத்தியில் வரும்பொழுது தேர்தலுக்கு பிறகு என்ன நிலைமை?
ம்
பிரதமர் வேட்பாளர் என பிரதமர் வேட்பாளர்னு ராகுல காங்கிரஸே சொல்லலை. மொதல் பாயிண்ட் நீங்கள் அதை மனசில் வச்சுக்கோங்க.
ம்.
அங்கே எங்கேயாவது சொல்லியிருக்காங்களே அதிகாரபூர்வமாக மறுக்கிறாரு.
இல்லை, ராகுலே வந்து அதை மறுக்கிறாரு.
அப்போ அந்த பிரச்சனையே எழலை. நீங்கள் அந்த வார்த்தையை வைக்க வேணாம். அது திமுக தலைவர் அவருடைய நோக்கில் சொல்கிறாரு, அது அவருடைய உரிமை. நாங்கள் அதில் உடன்படலை.
சரியான புள்ளிக்கு வந்திருக்கிறீங்க திரு Arunan.
இல்லை இல்லை நாங்கள் அதில் இங்கே பாருங்க,
கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து ராகுல் மோடியை எதிர்க்க மாட்டாரு, மோடியை எதிர்க்க ராகுல் சரியான ஆள் இல்லை அப்படின்னு நினைக்கிறதா?
ஏங்க நாங்கள் அப்படியே நினைக்கலங்க. ராகுலும் எதுக்கிறதுக்காக முன் வரலாம். அன்றைக்கு நேரம், அன்றைக்கு தேர்தல் முடிவை பொறுத்து தாங்க இருக்குது.
ம்
அந்த தேர்தல் இப்போ கர்நாடகாவில் என்னாச்சு?
ம்
காங்கிரஸ் தான் எம்எல்ஏக்கள் அதிகம். ஆனால் கடைசியில் யார் முதலமைச்சர் ஆகிக்கிறா?
ம்
யாரை முதலமைச்சராக காங்கிரஸே ஆக்குச்சு?
ம்.
இதெல்லாம் மனசில் வச்சு தான் காங்கிரஸே சொல்ல மாட்டேங்குது தன்னுடைய தலைவர் தான் பிரதமர் வேட்பாளர்னு. நியாயப்படி சொல்லக்கூடாது. தேர்தல் நடப்பது எம்பிக்களுக்கு தான், பிரதமருக்கு அல்ல. எம்பி, நீங்களே ஆமாம், எம்பிக்கள்.
சரியான புள்ளிக்கு வந்துட்டீங்க. இப்ப கர்நாடகாவே நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் கர்நாடகாவே எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆமாம்
இரண்டு பேரும் எதிரெதிரில் நின்று களத்துல வந்து போட்டியிட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஆனா தேர்தலுக்கு பிறகு அமைந்திருக்கக்கூடிய அந்த கூட்டணி அப்படிங்கிறது இங்க அதே இதை நீங்க இங்க பொருத்தி பாருங்களேன் கேரளாவில்.
ஆமாம், அதே தான் சொல்கிறேன். தேர்தல் முடியட்டும், அப்புறம் பார்ப்போம்.
ஏங்க நீங்க சொன்ன ஆமாங்க, அது
அப்ப தேர்தலுக்கு முன்னாடி ராகுலை வீழ்த்தி விட்டு தேர்தலுக்கு பிறகு ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளராக கம்யூனிஸ்ட் கட்சி முன்மொழியுமா?
ஏங்க இல்லை இல்லை, தேர்தலுக்கு பிறகு ராகுல் தான் பிரதமர் வேட்பாளர்னு அவங்களே சொல்ல, நாங்கள் எங்கே சொல்கிறோம்? தேர்தலுக்கு பிறகு பார்ப்போங்கிறேன். தேர்தலுக்கு பிறகு யார் தலைமையில் ஆட்சி என்பதை அன்றைய நிலைமை முடிவு செய்யும். எந்தெந்த கட்சிகளுக்கு என்ன எத்தனை எம்பிக்கள், யாரை ஏற்றுக்கொள்கிறாங்க, ஒரு ஒருங்கிணைந்த பிரதமர் என்று ஒரு கன்சென்சஸ் என்பது ஒரு ஏற்படும். அந்த அடிப்படையில் காங்கிரஸ் ஒப்புக்கொள்ள வேண்டி வரும் யார் என்று. ஆகவே அப்போ பார்ப்போங்கிறோம். ஆகவே நீங்கள் சொன்ன கர்நாடகா உதாரணமே ரொம்ப நல்ல உதாரணம் தான்.
சரி, நான் ஒரு ப்ராபபிலிட்டி கேட்கிறேனே, பினராயி விஜயனும் பிரகாஷ் காரத்தெல்லாம் வந்து உறுதி எடுத்திருக்கிறாங்க, ராகுல் காந்தியை வயநாட்டில் வீழ்த்தியே தீருவோம் அப்படின்னு. தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை நீங்க வந்து உங்களுடைய உறுதிப்படியே ராகுல் காந்தியை வீழ்த்திட்டீங்க அப்படின்னா அவருடைய இமேஜ் டேமேஜ் ஆகாதா? அவர் வந்து பிரதமர் வேட்பாளராக எல்லா கட்சிகளும் எப்படி ஏற்றுக்கொள்வாங்க?
ஏன் அமைதியிலேருந்து ஜெயிச்சு வரட்டும். ஏங்க அவர் தான் ரெண்டு இடத்துல நிற்கிறார் இல்லைங்க. வயநாட்டில் அவரை தோற்கடிப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, காங்கிரஸுக்கு என்ன பிரச்சனை?
ம்
இன்னும் வேடிக்கை என்னது, எடுத்த இந்த தவறான முடிவு வயநாட்டிலையும் போடுறது. இன்றைக்கி பூரா பேப்பரில் பாருங்கள், பாஜக தலைமை பூரா இவரை கேலி பண்ணுது. அமைதியில் தோற்று போகணும் பயந்து கொண்டு ஓடிவிட்டார், கேப்டனே ஓடிவிட்டார்னு. இது தேவையா? நான் இன்னொரு கருத்தையும் இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த ஒருத்தரே ரெண்டு தொகுதியில் போட்டி போடலாம் என்கிற இந்த முறைமையே தப்புங்கிறேன் நான். உங்களுக்கு தெரியுமா, 1957 என்ன தெரியுமா இருந்துச்சு? எத்தனை தொகுதியில் வேணாலும் போட்டி போடலாம்னு இருந்துச்சு.
ம்
திரு வாஜ்பாய் அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் இல்லை முடிச்சிடறேன், உத்தரப்பிரதேசத்தில் 3 தொகுதியில் போட்டியிட்டு ஒரு தொகுதியில் வெற்றி அடைஞ்சார்.
இல்லை, இப்ப சட்டப்படி வந்து ம்
இப்போ அதை ரெண்டாக சுருக்குனாங்க.
ம்
இப்போ ரெண்டில் போட்டியிட்டா என்ன சிக்கல் வரும்னா, ரெண்டுலையும் ஜெயிச்சா என்னாகும்? ஒரு தொகுதியிலேருந்து ராஜினாமா பண்ணுறாரு, அந்த தொகுதிக்கு மீண்டும் தேர்தல் நடத்துவாங்களாம். மக்கள் வரி பணத்தை இப்படி அநியாயமாக வீணடிக்கிற ஒரு ஏற்பாடு இது. அந்த காலத்தில் எந்த அடிப்படையில் வச்சாங்களோ இன்றைக்கி அது தேவையே இல்லை. இது முதல் பாயிண்ட்டு. ஆனாலும் இப்போ ரெண்டு இடத்துல போட்டின்னா வயநாட்டில் அவர் தோக்க போகிறது உறுதி. அமைதியில் ஜெயிச்சு வரட்டும் பார்ப்போம். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க?
இல்லை, ராகுல் காந்தி வயநாட்டுக்கு வரக்கூடாது, அதுதான் உங்களுடைய பிரச்சனை.
வரக்கூடாது இல்லை,
ராகுல் காந்தி வந்தது பிரச்சனை.
வந்தால் அவருக்கு தோல்வி நிச்சயம். ஏன்னா நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், அங்கே இடது முன்னணி அலை வீசுகிறது.
ம்
இது எங்களுடைய கணிப்பு.
ம்
காங்கிரஸ்காரங்க மறுக்கக்கூடாது, அவங்களுடைய உரிமை.
ம்
ஆகவே அவங்க அவர் கண்டிப்பாக அவர் தோற்கப் போகிறார். அமைதியில் வந்து ஜெயிச்சு வரட்டும் பார்ப்போம்.
இல்லை, உங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியையே தோற்கடிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாடு.
மீண்டும் வார்த்தை தப்பா, கூட்டணியிலே இல்லைங்க.
இல்லை, நீங்க தானே சொன்னீங்க எங்க காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்
ஏங்க இது அகில இந்திய அளவில் கூட்டணி இல்லையாங்க இருக்கும் காங்கிரஸோட? என்னங்க நீங்கள் பேசுறீங்க?
திமுக இங்க தமிழகத்துல நீங்க இருக்கீங்களா?
அப்போ தமிழகத்தை பற்றி ஏன் கேரளா பற்றி பேசுறீங்க?
ம்
கேரளாவில் தானே நிற்கிறாரு.
ம்
அங்கே வந்து காங்கிரஸ் எதிர்ப்பு, அதுதான் அங்கே பிரதானமான நிலைமை.
ம்
ஆகவே அந்த அதுக்குள்ளே வந்து அவர் சிக்கினா, அதில் வந்து அவர் நின்னா அவர் கண்டிப்பாக தோக்கத்தான் செய்வார், தோற்கடிக்கப்பட்டு தான் செய்வார்.
ம்
இது இயல்பு, it is quite natural.
கண்டிப்பாக மக்கள் மத்தியில, மக்கள் முன்னிலையில யார் தோற்க போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அது பார்ப்போம்.
அது பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பாக பாஜக தோக்கும், அதுதான் இலக்கு.
அரங்கத்திற்கே வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
இத்தோடு இன்றைய செய்தி நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். தொடர்ந்து இணைந்த நிகழ்ச்சி நியூஸ் 7 தமிழோடு.